ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இன்று புனித மோனிக்கம்மாளுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். புனித அகஸ்தினாருடைய தாய், திருச்சபையினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு புனிதரை உருவாக்கிய ஒரு தாய். தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாதி நாட்கள் கடுமையான தவறுதலான வாழ்க்கை முறையில் வாழ்ந்த அகஸ்தினார் தன்னுடைய தாயினுடைய ஜபத்தினாலும் ஒருத்தல் முயற்சிகளாலும் மனம் திரும்பினார் என்பது உண்மை. இந்த தாய் தான் இறக்கின்ற போது தன்னுடைய மகனிடம் கேட்ட ஒரே ஒரு விஷயம், தன் மகன் கேட்கிறான், உன்னை இறந்த பிறகு உன்னை எங்கே புதைப்பது? அப்போது அந்த தாய் சொல்லுகிறார், நீர் எங்கே என்னை புதைப்பீர் என்பது முக்கியமல்ல, ஆனால் நீர் எங்கிருந்தாலும் திவ்ய நற்கருணையை ஆண்டவரை ஏந்தி திருப்பலி நிறைவேற்றுகின்ற போது என்னை நினைவுகூர தவறிவிடாதே என்று சொல்கிறார் இந்த தாய். அப்பேற்பட்ட விசுவாசம் நிறைந்த ஒரு தாயினுடைய நினைவை கொண்டாடுகின்ற நாளிலே இந்த புனிதருடைய பரிந்துரையை இன்று நாள் கேட்போம். உலகத்தில் இருக்கின்ற எல்லா தாய்மார்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இன்று ஆண்டவர் பரிசேயர்களை, சதுசேயர்களை, சட்ட வல்லுநர்களை அவர்களுடைய வெளிவேட வாழ்க்கை முறையை கடுமையாக சாடுகின்றார், சபிக்கிறார். அவருடைய ஆவல் இன்றும் நம்மிடையும் அந்த ஆதங்கம் இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்ற ஆவல் இல்லாமல் கிறிஸ்தவராகவும் ஆண்டவருடைய பணியாளர்களாகவும் வாழுகின்ற நாம், ஆண்டவருடைய பணியாளருக்குரிய கிறிஸ்தவனுக்குரிய அனைத்து பலன்களையும் பெற்றுக்கொண்டு அதற்குரிய வாழ்வை வாழாமல் வாழுகின்ற போது, பெயரை பெற்றுக்கொண்டு அதற்கான வாழ்வை வாழாத போது ஆண்டவர் இன்று நம்மை பார்த்து கவலை உறுகிறார்.
கடவுளோடு நாம் நம்முடைய உறவுகள் முறிந்திருக்கின்ற போது அதை ஒன்றாக்கிக் கொள்ள வேண்டும். பாவசங்கீர்த்தன அருள் வழியாய் கடவுளோடு ஒன்றாக வேண்டும். நம்மோடு நாம் ஒன்றாக வேண்டும். நம்மையே நாம் ஆன்ம சோதனையிட வேண்டும். தவறுகளை நீக்க வேண்டும். உண்மைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். நெறிமுறைகளை வளமையாக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு நமக்கு நன்றாக இருக்கிறது என்று தட்டி கொடுக்க வேண்டும். நம் சகோதர சகோதரிகளில் நாம் எவ்வாறு நம்மை அன்பு செய்கின்றோமோ அவ்வாறே நம் சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும். இவற்றை செய்கின்ற போது இங்கே வெளிவேடம் இல்லாமல் போய்விடுகிறது. உண்மைத்தன்மை உள்ளே வருகிறது. அன்னைமரியைப் போல எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி வைத்துக்கொண்டு பாவத்திற்கும் தவறுதலான தீய மனிதர்களுக்கும் இல்லை என்று சொல்லவும் கடவுளுக்கு ஆம் என்று சொல்லவும் கற்றுக்கொள்வோம். இந்த புனித மோனிகாமாவைப் போல நாமும் விசுவாசத்தோடும் அறநெறியோடும் நம்மை சுற்றியிருக்கிறவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். புனித மோனிக்கம்மாளைப் போல நாங்கள் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. உம்மீது விசுவாசம் கொள்ளவும் உம்மீது அசைக்க முடியாத விசுவாசம் கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். எங்களுடைய ஜெபத்தினால் கடவுள் கண்டிப்பாக அற்புதங்களை செய்வார் என்ற அந்த தாயினுடைய நம்பிக்கை திருச்சபையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புனிதரை தந்தது. அவ்வாறே நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி குரல் எழுப்ப வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.